இனிமே நீங்க எங்க?
என்னடா சொல்ற?
இந்த சேரியில இனிமே உங்களுக்கு ஓட்டு கிடைக்குமா? அடுத்த பஞ்சாயத்து போர்டு தலைவர் அவன் தான், நீங்க இல்ல.
வந்துருவாடா?
ஏன் முடியாது?
அவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
மக்கள் உழைச்சாத்தான் முன்னுக்கு வர முடியும்னு.
அட பைத்தியக்காரா, இந்த வார்த்தையை சொன்ன எந்த தலைவனாவது இன்ன வரைக்கும் நிலைச்சிருக்கானா? பெரும் பெரும் தலைவன்லாம் அடிபட்டதே இந்த ஒரு வார்த்தையை சொல்லிதானடா. புரியாத பையல. வாங்கடா. அவனுக்கு வரப்ப நீ ஒன்னும் பேசாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். வாங்க வாங்க. அல்ல ஆனடா, உங்களுக்கு அறுவு இருக்கா? அவன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், எல்லா பையலும் ஆன வாயை பொழுதுக்கிட்டு அவனை பாக்குறீங்களா? அவன் சொல்றபடி கேட்டா நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களா?
உனக்கு ஓட்டு போட்டு நாங்க உருப்பிட்டதை விட குழந்தை சொல்றதை கேட்டா நாங்க உருப்பலான்னு தான் தோணுது.
ஏண்டா எனக்கு ஓட்டு போட்டு நீங்க என்னடா கட்டுப்பிட்டிய?
நான் ஜெயிச்சா குளத்தை வெட்டுறான், குட்டையா கட்டுறான், மடுவை தூக்குறான், மதலை கட்டுறான்னு சொன்னிய ஏதாவது செஞ்சியா?
ஆமா, இப்போ தான்டா சொல்றேன், நான் சொன்னது உண்மைதான். அந்த மாதிரி சொன்ன உடனே நீங்க எல்லாம் ஓட்டு போட்டீங்களா?
ஏன் நாங்க ஓட்டு போடாம தான் ஜெயிச்சே நீ?
ஏல, நாளைக்கு 10 10 ரூபா கொடுத்தாதான் ஓட்டு போடுவோம்னு அடம் பிடிச்சி என்கிட்ட பணம் வாங்கிட்டாங்க ஓட்டு போட்டீங்க. கணக்கு தீர்ந்து போச்சு.
எப்படி
நீங்க போட்ட ஓட்டுக்கு தான் என்கிட்ட அப்பயே பணத்தை வாங்கிட்டீங்களாடா. அப்புறமேல அதை செய்யல இதை செய்யலன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
அடங்க ஒப்புறானே ஒப்பந்தம், நீ ரைட்டு பேசுற.
அதானே?
உங்களுக்கு சேவை செய்ய தானடா நான் வந்திருக்கேன்னு நீ சென்னியா இல்லையா?
ஆமாண்டா, சேவை செய்யதான் வந்தேன். படுபாவிகளா செலவு பண்ண வச்சுட்டீங்களாடா. ஏண்டா கிணத்துல போட்டுட்டு கடல்லையா தேற முடியும்? ஏதோ ஆன செலவுக்கு வட்டி தேடுற மாதிரி அதுல இதுல கொஞ்சம் பீராஞ்சி வச்சுக்கிறோம். இது தப்பா?
அப்படி வா, ஊரே உன்ன ஊழல் ஆசாமி சொல்றது வாஸ்தவம் தான் ஒத்துக்கிட்ட பத்தியப்பா.
ஊழல் ஆரம்பிச்சத நீங்க தானடா.
எப்படி?
எப்படி
எப்படி அப்படியே கொமட்ல குத்துவேன். ஏன்டா 5 தலைமுறையினுடைய தலையெழுத்தையே மாத்தி அமைக்கக்கூடிய விலையெல்லாம் மதிப்புள்ள ஓட்டுரிமையை கேவலம் 10 ரூபாய்க்கு வித்து ஊழல ஆரம்பிச்சு வச்ச புண்ணியவானே நீங்க தானடா. எங்களை பார்த்தா ஊழல்ன்ற
ஐயா ஒரு தலைவன் பேசுற பேச்சா இது?
உங்களை மாதிரி 10 ரூபாய வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுற பசங்க இந்த நாட்டுல இருக்கிற வரைக்கும் என் மாதிரி ஆளுங்க தாண்டா உங்களுக்கு தலைவனா வருவான். நானும் சொல்றேன், எழுதி வச்சுக்க.